எல்லாருக்கும் வணக்கம். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் நான் வந்து எந்த இடத்துல விட்டுருந்தேன்னா, அவங்களுடைய யோகானந்தருடைய தந்தை வந்து குடும்பத்தில் ஒரு செக்கு விஷயமா பேசுவார். அப்போ வந்துட்டு அவர் ஒரு கருத்து ஒன்று சொல்லுவார். அதாவது, எதையும் சமநிலையில் பார்க்க வேண்டும் என்ற கொள்கையுடையவன் லாபத்தால் மகிழ்வதும் இல்லை, நஷ்டத்தால் கலங்குவதும் இல்லை. இவ்வுலகில் மனிதன் வரும்போது ஒரு காசும் கூட இல்லாமல் தான் வருகிறான், போகும்போது ஒரு காசு கூட இல்லாமல் தான் போகிறான் என்பது அவனுக்கும் தெரியும் என்றான்னு சொல்லி முடிச்சிருந்தேன். இந்த வீடியோவில் நம்ம எந்த இடத்துல விட்டோமோ அதிலேருந்து நான் தொடங்குறேன். போமா? இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Yogananda சொல்கிறார், எனது பெற்றோர்கள் அவர்கள் மணவாழ்வின் தொடக்க காலத்திலேயே காசியில் வசித்த லாகிரி மகாசாயர் என்ற பெரிய மகானிடம் சீடர்களாக ஆனார்கள். இந்த தொடர்பு இயல்பாகவே தந்தையிடம் காணப்பட்டன. மனக்கட்டுப்பாட்டுணர்வை மேலும் உறுதி பெறச் செய்தது. ஒரு தடவை எனது மூத்த சகோதரி ரோமாவிடம் எனது அன்னை, உன் தந்தையும் நானும் வருடம் ஒருமுறைதான் மகட்பேறு வேண்டி கணவன் மனைவியாக இருப்போம் என்று குறிப்பிடத்தக்க செய்தி ஒன்றை கூறினார். அவங்களுடைய அம்மா அவங்களுடைய பொண்ணுக்கிட்ட, அதாவது இவருடைய சகோதரிகிட்ட, நாங்கள் வருஷத்துக்கு ஒரு முறை தான் வந்து குழந்தைக்காக நாங்கள் ஒன்றா கணவன் மனைவியாக வாழ்வோம், மற்ற நேரத்தில் நாங்கள் அப்படி இருக்க மாட்டோம் அப்படின்றத அவங்க பொண்ணுக்கிட்ட சொல்கிறாங்க. தந்தையார் லாகிரி மகாசாயரை வங்காள நாக்பூர் ரயில்வேயில் கிளை ஒன்றில் ஊழியராக இருந்து அவினாஷ் பாபுவின் மூலமாக சந்தித்தார். கோரக்பூரில் பாரத தேசத்தின் பல மகான்களை பற்றி எனது இளம் மனதை கவரும் வண்ணம் அநேக கதைகளை அவினாஷ் பாபு எனக்கு கூறினார். அவினாஷ் பாபு யாருன்னா அப்பாவுடைய ஃப்ரெண்டு. அவர் எப்பொழுதும் தன் குருவின் அருமை பெருமைகள் கூடிய புகழுரையோடு தான் கதை முடிப்பார். அவர் சொல்கிற கதையில் வந்துட்டு எப்போ பார்த்தாலும் அவரோட குருவை வந்து உயர்த்தி பேசி தான் அவர் வந்து கதையை முடிப்பாராம். உன் தந்தையார் எப்படிப்பட்ட அசாதாரணமான சூழ்நிலையில் லாகிரி மகாசாயரின் சீடரானார் என்பது பற்றி நீ எப்பொழுதாவது கேள்விப்பட்டிருக்கிறாயா? அவங்க அப்பாவோட ஃப்ரெண்டு வந்து யோகானந்தர்கிட்ட வந்து கேட்குறாரு, இந்த மாதிரி நீ என்னைக்காவது உங்கள் அப்பா வந்து எப்படி குருவோட சீச சீடராக மாறினார்னு உனக்கு தெரியுமா, என்னைக்காவது அவர்கிட்ட கேட்டிருக்கியா அப்படின்னு வந்து கேட்குறாரு. அதுக்கு Yogananda என்ன சொல்கிறாருன்னா, ஒரு சாவகாசமான கோடை மாலை வேளையில் நானும் அவினாஷ் பாபுவும் எங்கள் வீட்டு வளாகத்தில் உட்கார்ந்திருந்த பொழுது அவர் அவர் ஆவலை கிளறும் இந்த கேள்வியை என்னிடம் கேட்டார். நான் ஆர்வமுடன் ஒரு புன்முறுவலை சிந்தி இல்லை என்பதற்கு அடையாளமாக தலையசைத்தேன். அவர் வந்து நம்ம எப்படி சொல்லுவோம்ல, இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி. பல வருடங்களுக்கு முன்பு நீ பிறப்பதற்கு முன்னால் நான் எனது மேலதிகாரியான உன் தந்தையிடம் காசியிலிருந்த எனது குருதேவரை சந்திப்பதற்காக ஒரு வாரம் எனது அலுவலக பணிகளிலிருந்து விடுப்பு கேட்டேன். அப்பாவோட ஃப்ரெண்டு வந்து ஆல்ரெடி மகாசாயருடைய சீடர். அவரை பார்க்கறதுக்கு வந்து லீவு கேட்டிருக்கிறாரு. அப்பா தான் மேலதிகாரி, யோகானந்தருடைய அப்பா தான் மேலதிகாரி. ஆனால் அவர் வந்து தரலை. உன் தகப்பனார் எனது திட்டத்தை ஏளனம் செய்தார். ஒழுங்காக வேலையை பாருன்னு சொல்லியிருப்பார். அவர் நீ என்ன ஒரு மதவெறியனாக போகிறாயா என்று கேட்டுவிட்டு, முன்னுக்கு வருவதில் உனக்கு விருப்பம் இருந்தால் உன் அலுவலக பணிகளில் கவனம் செலுத்து என்று கூறிவிட்டார். உனக்கு வேலைக்கு வர்றதுக்கு இஷ்டமாக இருக்குதா இல்லையா, நீ வேலையில் முன்னேறணும்னு நினைக்கிறியா நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி இந்த உன் வேலையை என்னமோ அதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு கடந்து விட்டார். அன்று நான் வருத்தத்துடன் ஒரு தோப்பு வழியாக வீட்டிற்கு நடந்து வந்தபோது பல்லக்கில் வந்து கொண்டிருந்த உன் தந்தையை சந்தித்தேன். அவர் தன் பல்லக்கையும் வேலைக்காரர்களையும் அனுப்பிவிட்டு என்னுடன் நடக்கத் தொடங்கினார். என்னை சமாதானப்படுத்தும் முறையில் லோகாயதமான வெற்றிகளுக்கு முயற்சிப்பதில் உள்ள லாபத்தை எனக்கு சுட்டி காட்டினார். பல அட்வைஸை கொடுத்துட்டே வந்திருக்காரு. இவர் லீவு கேட்டார் இல்லையா, சரியா வேலை டைமில் அப்படி பேசிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு கொஞ்சம் ஆறுதலாக ஒரு அட்வைஸை கொடுத்துட்டு வந்திருந்திருக்கிறாரு. அப்போது நான் விருப்பம் இல்லாமல் அதை கேட்டுக்கொண்டு வந்தேன். அவங்க அப்பாவோட ஃப்ரெண்டுக்கு வந்து அதில் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. சரி இருந்தாலும் அவர் கேட்டுன்னு வந்துன்னு இருக்காரு. ஆனால் எனது இதயம் லாகிரி மகாசாயா தங்களை காணாமல் என்னால் வாழ முடியாதே என்று திரும்ப திரும்ப கூறிக்கொண்டே இருந்தது. அவருக்கு மனசே இல்லை, என்னடா அது அவரை போய் பார்க்கணும்னு நினச்சோம் முடியாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லி அதையே நினச்சின்னு இருக்கிறார். அப்போது பகவதி மாலை கதிரவனின் கிரகணங்கள் உயரமான வளர்ந்து கிடந்த கோரை புற்களில் அலைவரிசைகளில் மகுடம் சூட்டி கொண்டிருந்த ஓர் அமைதி நிறைந்த வரப்புக்கு எங்கள் பாதை எங்களை இட்டு சென்றது. சாயந்தர நேரத்தில் வந்துட்டு சூரியன் அந்த மறையிற நேரத்தில் கோரப்புல்லாம் ஹைட்டாக இருக்கும், நல்லா காஞ்சி போய் அந்த அது ஒரு வரப்பு, அந்த கோரப்புல்லோட வரப்புல இவங்க போய் நின்றுருக்காங்க. அப்போது நாங்கள் அதை வியந்தவாறு பார்த்து கொண்டு நின்றோம். அங்கு அந்த வயலில் எங்களுக்கு மிக அருகில் எனது மகாகுருவின் உருவம் திடீரென்று தோன்றியது. பகவதி, நீ உன்னிடம் வேலை செய்பவரிடம் மிக கடுமையாக இருக்கிறாய். அவர் குரல் திகைத்து நின்ற எங்கள் காதில் கணீர் என்று வந்து மோதியது. திடீர்னு அவரோட உருவம் வந்து அந்த வயல்வெளியில் தோன்றி, பகவதி நீ உங்ககிட்ட வேலை செய்கிறவங்ககிட்ட இப்படி தான் நடந்துப்பியா அப்படின்ற மாதிரி அவரோட உருவம் கேட்குது. அதை பார்த்து இவங்க ரொம்ப வியப்பாக நிற்கிறாங்க. அவர் தோன்றியது போலவே மாயமாக மறைந்தும் விட்டார். நான் மண்டியிட்டு வணங்கியவாறு லாகிரி மகாசாயா, லாகிரி மகாசாயா என்று வியப்புடன் கூறிக்கொண்டிருந்தேன். உன் தந்தையார் சில வினாடிகளுக்கு ஆடாது அசையாது திகைப்புற்று நின்று விட்டார். அவர் குருதேவரோட உருவம் அப்படி வயல்வெளியில் தோன்றின உடனே அவர் வந்து சடக்குன்னு மறைஞ்சும் போயிட்டார்.
மறைஞ்சதுமே இவர் நண்பர் வந்து கீழே விழுந்து குமுறாரு, லாகிரி மகாசயா லாகிரி மகாசயான்னு குமுறாரு. யோகானந்தரோட அப்பா வந்து அந்த ஷாக்லேருந்து மீளாமல் அப்படியே நிற்கிறாரு. அவினாஷ், நான் உனக்கு விடுப்பு கொடுப்பதும் அல்லாமல் நாளை காசிக்கு புறப்பட நானும் விடுப்பு எடுத்துக்கொள்கிறேன். உனக்கு சிபாரிசு செய்வதற்காக நினைத்த மாத்திரத்தில் தோன்றும் திறனுள்ள இந்த மகான் லாகிரி மகாசாயரை நான் அறிந்து கொள்ள வேண்டும். அவர் வந்து சொல்கிறாரு, உனக்காக இப்படி வந்து சிபாரிசு பண்ணுற அளவுக்கு எங்கேயோ இருக்கிற ஒரு குரு வந்து உனக்காக இப்படி வந்து சிபாரிசு பண்ணுறாரே, அவரை பார்க்கறதுக்கு தான் நீ போகிறேன்னு சொன்ன, உனக்கு லீவ் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நானும் லீவ் எடுத்துன்னு அவரை பார்க்கறதுக்கு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. நான் எனது மனைவியுடன் வந்து அவருடைய மெய்ஞான பாதையில் எங்களுக்கும் வழிகாட்டி உபதேசம் செய்து அருளும்படி வேண்டப் போகிறேன். நீ எங்களை அவரிடம் அழைத்து போவாயா அப்படின்னு கேட்குறாரு. நானும் என் ஒய்ஃபும் வரோம், எங்களையும் உங்களோட ஆன்மீக பயணத்தில் சேர்த்துக்கோங்க, எங்களுக்கு நல்ல உபதேசங்களை கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் கே அவர்கிட்ட வேண்ட போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. எங்களை கூட்டின்னு போறியா அப்படின்னு அவர் வந்து கேட்குறாரு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட. அதுக்கு அவர், ஓ தாராளமாக, மிக்க அதிசயமான முறையில் எனது எனது பிரார்த்தனைக்கு விடை கிடைத்ததாலும் நிகழ்ச்சிகள் எல்லாம் சீக்கிரமாக எனக்கு சாதகமாக அமைந்ததாலும் எனது மனம் மகிழ்ச்சியால் நிறைந்தது. அவர் நினச்ச மாதிரி எல்லாமே சீக்கிரம் சீக்கிரமாக வந்து முடிஞ்சிருச்சு. அது ஒரு நல்ல விஷயந்தான். அடுத்த நாள் மாலை நானும் உன் பெற்றோர்களும் காசிக்கு ரயிலில் புறப்பட்டோம். மறுநாள் காசியை அடைந்ததும் கொஞ்சம் தூரத்தில் ஒரு குதிரை வண்டியில் சென்றோம். பிறகு நாங்கள் குருதேவர் வசிக்கும் தனிமையான வீட்டிற்கு குறுகலான சந்துகளின் வழியாக நடந்தே செல்ல வேண்டி இருந்தது. அவருடைய சிறு கூடத்தை அடைந்த நாங்கள் தன் வழக்கப்படியே பத்மாசனமிட்டு அமர்ந்திருக்கும் அவரை வணங்கினோம். அவர் தன் கண்களை சிமிட்டியவாறு ஊடுருவும் பார்வையை உன் தந்தையை நோக்கி திருப்பினார். பகவதி, நீ உன்னிடம் வேலை செய்பவரிடம் மிக கடுமையாக இருக்கிறாய். இரண்டு தினங்களுக்கு முன் அவர் புல்வெளியில் உச்சரித்த அதே சொற்கள் அவர் தொடர்ந்தார். என்னிடம் வருவதற்கு நீ அவினாஷுக்கு அனுமதி வழங்கியதை பற்றியும் அவனுடனேயே நீ உன் மனைவியும் வந்தது பற்றியும் மெத்த மகிழ்ச்சி. அன்னைக்கு புல்வெளியில், அந்த கோர புல்வெளியில் வந்து தோன்றி என்ன வார்த்தை சொன்னாரோ அதே வார்த்தையை சொல்லி, நீயும் உன் ஒய்ஃபும் இங்கே வந்து என்கிட்ட உபதேசம் கேட்கறதுக்காக என்னை தேடி வந்ததும் இல்லாமல் உன் நண்பனுக்கு என்னை பார்க்க வரத்துக்கு லீவும் கொடுத்ததுக்கு நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் மெய்ஞான பயிற்சியான கிரியா யோகத்தை உன் பெற்றோர்களுக்கு அவர் மகிழ்வூறும்படி உபதேசித்தருளினார். குருவின் தரிசனம் கண்ட மறக்க முடியாத அந்த நாளிலிருந்து நானும் உன் தந்தையும் சக சீடர்கள் என்ற முறையில் நெருங்கிய நண்பர்களானோம். லாகிரி மகாசாயர் உன் பிறப்பில் தீவிர அக்கறை காட்டினார். உன் வாழ்க்கை நிச்சயம் அவருடைய வாழ்வுடன் இணைக்கப் பெறும். குருதேவரின் ஆசி என்றும் பொய்க்காது. ஸோ இதோட இந்த எபிசோடை வந்து நான் நிறைவு செய்கிறேன். இதனோட தொடர்ச்சியை அடுத்து வரும் பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.